ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா நொங்கு வெட்டுற வீடியோ தாங்க. என் சின்ன பையன் ஒரு வாரமாக ரோட்டு ஓரத்துலேயே உட்காந்து யாராச்சும் வந்து தேங்காய் வெட்டுறவங்க வந்தாங்கன்னா நொங்கு வெட்ட சொல்லணும்னு பார்த்துட்டே இருந்தான். ஒரு வழியாக காலையில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா ரோட்டில் போனாருன்னு சொல்லிட்டு வந்து நொங்கு வெட்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தான். அவர் வந்து நான் வேறு இடம் தேங்காய் வெட்டிட்டு மதியமாக வந்து நான் நொங்கு வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். நானுமே பார்த்தீங்கன்னா சரி நம்மளுதும் ஒரு ரெண்டு தென்னை மரம் வந்து தேங்காய் வெட்டி விட்டாரு அப்படின்னா நம்ம சாமிக்கு சிறப்பு கொடுக்கறதுக்கெலாம் தேங்காய் வேணும், அதுக்காக ஒரு ரெண்டு தென்னை மரம் வெட்ட சொல்லியிருந்தேன். அதை வெட்டி விட்டு வந்து தான் அவர் வந்து நொங்கு வெட்டிகிட்டு இருந்தார். நொங்குமே பார்த்திங்கன்னா அவர் வெட்டி விட்டது இல்லாமல் பசங்களுக்கெல்லாம் சீவி கொடுத்துட்டு அது நொங்கு வண்டியெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. அவன் பார்த்திங்கன்னா ஜாலியாக நொங்கு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தான் சின்ன பையன். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஏ நொங்கு உழுவுது,
நொங்கு மரத்தில் நொங்கு தான் விழுவும் வெட்டினா.
நான் அப்புறமா சிரிக்கிறேன்.
ரொம்ப என்ன சொல்லிட்டு?
ஏய் தெரிச்சு ஓடுது. கடுக்காயா?
ஆ ஆ சும்மா ரெண்டு வளையாச்சும்.
அவர் ஃபுல்லாக சுற்றி அந்த சோவையெல்லாம் வெட்டி விட்டு தான் வெட்டுறாரு.
கம்மியாகவே இருக்குது நொங்கு.
சரி நீ இந்த நொங்கை சாப்பிடு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இந்த நொங்கு பத்தாதா? ஆ
அது என்ன வெட்ட காமிச்சது?
அவ்வளோதான் நட்டுக்கு முடிஞ்சது. அப்புறம் என்ன வெட்டுறாரு?
ஆமாம், அவ்வளோதான். அது தான் அந்த களையை வெட்டி போடுறாரு.
அவ்வளோதானா? நொங்கு எடுக்கலாமா?
அவர் அங்கிருந்து சாப்பிடு.
என்ன மேலே இருந்தே சீவி சாப்பிட்றீங்க?
ஒரு காய் அஞ்சு ரூபா இல்லை அன்னைக்கு, இது மூணு இருபது ரூபாயாம். அதில் மூணு பீஸ் தான் அன்றைக்கி போட்டு கொடுத்துருந்தாங்க. ஓ, பேக் பிடிக்கல அதுக்குள்ளே.
தலை சிவன்
எல்லாத்துலேயுமே மூணு கன்று, எல்லாத்துலேயுமே மூணு கன்று இருக்குது.
தலை சிவனா கண்ணு தெரியுது.
சாப்பிடுங்க.
கடுக்காக்குது.
என்ன பையன் கடுக்கா இப்ப நோங்கடா வாடி குத்திக்கணும்.
ஏய் கடுக்காலாம் இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆ, அவர் பாரு சாப்பிட்டு காட்டுறாரு உங்களுக்கு.
பையனுக்கு மீசம் வச்சு சாட்டுதா டேய் அடுத்த ஃபங்க்ஷனு.
பெரிய பையன் ஆகிட்டார் இல்லை அப்புறம். ம், எடுத்துகிட்டு போறியா?
கடை ஆ கொட்டையில் வைக்கிட்டா
இந்தா சக்கரை மரத்தடியில் போடு.
வேணா, கொட்டையில் வச்சிடறேன்.
ம் சரி போ, எடுத்துகிட்டு போ.
தள்ளுமா.
இளநீ இளநீ உள்ளதை போட்டு குடிக்கலாமா? இளநீ உள்ளதை
அண்ணா இவர் நொங்கு வெட்டுவாருன்னு பார்த்தா நொங்கை வெட்டி விட்டு ஒரு நொங்கு வண்டி செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன்னு செய்கிறாரு பார்த்தியா?
ம்.
இப்போ இந்த நொங்கு வண்டி ஓட்டுறது யாரு?
சின்ன பையன் சின்ன பையன் சென்னை போக போதுங்க, லோடு ஏற்றிட்டு.
ஆ,
திருநெல்வேலி மெயின் ரோடே தாண்டாது.
எப்படி நவீன?
நாம் வேணா இவனாட்டம் போயிடலாம்.
இது நான் இப்படி செய்கிறேன்.
இவன் நம்மளாட்டம் ஓட்டுனா கஷ்டம்.
இதால பௌத்தர் குத்தாம இருக்கும்ல.
அங்கே ஒரு மூணு மூணு அங்கே ஒன்று ஒன்று.
இது யாரா திங்காத போட்டு வச்சிருக்கிறது?
எடுத்துக்கோங்க, எடுத்து சாப்பிடுங்க. அப்புறம் அண்ணனுக்கு சீவிக்கலாம்.
அது ஒன்று முத்தி போச்சுன்னு ஜனம் வச்சுட்டான்.
ஏன்டா முத்துனது நல்லா தான்டா இருக்கும்.
அப்புறம்
வர வண்டியோட
இங்கே வண்டி ரெடியா? ஏய் நவீன எனக்கு காட்டு.
அங்கே ஓட ஏ நிறுத்தினா ஓடாத, கொஞ்சமாக சாச்சிக்கணும். சாச்சி ஆ அப்படி சாச்சிக்க.
வண்டி சேலம் போகுது.
ஆ
சேலஞ்சர் தரு எக்ஸ்பிரஸ்.
ஓட்டிடடா.
இதுல போனா
வண்டி சின்ன சேலம் போற வண்டி. டேய் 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 டேய்,
கழுச்சுடா.
ஸ்டேரிங் முட்டு போச்சு, ஸ்டேரிங் முட்டு போச்சு.
எங்க ஓட்டுறீங்க?
வண்டி ஒரு இடத்துல, டயர் ஒரு இடத்துல.
ஐயோ சாமி, இந்த நொங்கு வெட்ட எட்டு நாளா அந்த இதுலயே.
இந்த சின்னவன் அங்க அந்த கறிக்கடை மேலேயே உட்காந்துருந்தான்.
வா வா
அவரு தான் அரியாப்புல வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு.
வா. பொள்ளாச்சி ரோடு, பொள்ளாச்சி ரோடு, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஏய், எங்க வீட்டுல காசு காசுன்னு எல்லாம் மணி வாசனை.